Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிற மெத்தட்லையும் பர்ஃபெக்டான அளவுகளில் வந்து களி வந்து எப்படி செய்கிறதுன்னா அதுக்கு வந்து பீர்க்கங்காய் குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. லஞ்சுக்கு வந்து ராகி களியும் பீர்க்கங்காய் குழம்பும் செய்ய போகிறேங்க. அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இருக்கட்டும். ராகி களி செய்கிறதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த கப்பில் மாவு எடுத்தோம் இல்லைங்களா, இதில் வந்து ரெண்டு கப் வந்து தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு குழியான ஒரு கடாய் வந்து சேர்த்திக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி கடாயில் தான் செய்ய போகிறோம். இப்போ ரெண்டாவது எடுத்துருக்கிற கப் தண்ணி வந்து மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு மாவை கரைச்சி வச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா கட்டி விழுகாதுங்க. செய்கிறது ஈஸி, பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சு பழகிக்கலாங்க.
ராகியில் வந்து அயன், கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம ராகி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது நம்ம எடுத்துக்கணுங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இது இருக்கட்டும். நம்ம எடுத்திருந்த தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கப் தண்ணியில் இந்த அளவுக்கு தான் தண்ணி மிச்சம் இருக்குங்க. இதை வந்து நம்ம இந்த கடாயிலேயே சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிக்கும் போதே நம்ம உடனே வந்து மாவு சேர்த்திடணுங்க. திருப்பி தண்ணி நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா தண்ணியோட அளவு குறைஞ்சி போயிடும். நம்மளுக்கு களியோட பக்குவம் வந்து சரியாக வராதுங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம மாவு வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு சேர்த்திக்கலாம்.
மாவு சேர்த்திட்டு கை விடாமல் இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வந்துடுங்க.
மீதி எல்லாம் அப்படியே இந்த கையில் அப்படியே வலிச்சு விட்டுக்கோங்க. கை எடுக்காமல் கொஞ்சம் கெட்டியாக வரைக்கும் கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா கட்டி விழுகாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிளறி கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நீங்கள் பிகினர்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு கிளறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த கிளறும் போது சின்ன சின்ன கட்டி வர்றது எல்லாமே வேகும்போது சரியாகி வெந்து வந்துடுங்க. இருக்கும்போது இந்த மாதிரி அப்பப்போ ப்ரெஷ் பண்ணி கலந்து கொடுங்க.
அடுப்பை வந்து மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு கலந்து கொடுங்க.
இப்போ நல்லா களி பார்த்திங்க அப்படின்னா கெட்டியாகி வந்துடுச்சுங்க. அப்படியே பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் அப்படியே தண்ணியை தொட்டுட்டு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வலிச்சு விட்டுருங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட்டிகள் இருந்ததுனாலும் கூட அதெல்லாம் வந்து கலந்து வந்துடுங்க. இதை விட ஈஸியாக களி வந்து செய்ய முடியாதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஈஸியான ஒரு மெத்தேடுங்க.
மூடி போட்டுடலாங்க. அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்படியே விட்டுட்டோம் பாருங்கள். நமக்கு கையில எல்லாம் ஒட்டாமல் நல்லா வந்திருக்குங்க களி. இப்போ வந்து ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்படியே மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. களிக்கு வந்து நல்லா ஒரு பீக்கங்காயும் பட்டாணியும் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸில் நான் ஒரு பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஓரங்கள் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த தோல் மட்டும் சீவிக்கலாங்க. ஏன்னா இந்த தோல் இருந்தது அப்படின்னா நல்லா நறுக்கு நறுக்குன்ட்டு இருக்குங்க. இல்லை தோல் வந்து நிறைய இருந்தது அப்படின்னா அதை அப்படியே கழுவி எடுத்து சட்னி செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் தோல் கிடச்சிருக்குது. இது வந்து நம்ம வதக்கிட்டு ஏதாவது தேங்காய் சட்னி ஈவினிங் செய்கிறீங்க அப்படின்னா அது கூட கூட சேர்த்திக்கலாங்க. பீர்க்கங்காய் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பீர்க்கங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நம்ம அப்படியே குக்கரில் சேர்த்திக்கலாம்.
ஊற வச்சு பட்டாணி வந்து ஒரு கை சேர்த்திக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்திக்கலாங்க. பெரிய சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நமக்கு பீக்கங்காயில் வந்து தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. டம்ளர் பார்த்திங்கன்னா சின்ன டம்ளர். கொஞ்சம் கறிவேப்பிலையும் மல்லி இலைகளும் சேர்த்திக்கலாங்க. நம்ம மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. களி வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்து உருட்டுனோம்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணுங்க. பார்த்தீங்களா, இப்போ சுத்தமாக கையில் ஒட்டாமல் இருக்குது பாருங்க. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். களி வந்து இப்போ நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து எனக்கு மொத்தமாக ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுக்குங்க. பாத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடியில் லைட்டாக தாங்க ஒட்டி இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி களி செஞ்சாலுமே இந்த மாதிரி லைட்டாக ஒட்ட தான் செய்யுங்க. இப்போ இந்த சூட்லையே அப்படியே நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. குக்கர் எடுத்து வச்சிட்டேங்க. விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வந்து குறைஞ்சிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. பெருஞ்சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு பெருஞ்சீரகம் வாசம் பிடிக்கல அப்படின்னா ஜீரகம் வந்து சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம குழம்புல சேர்த்திக்கலாம். குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுங்க, அதனால் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. நமக்கு உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குதுங்க, ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. குழம்பு கொதிக்கும் போது அதுவும் சேர்ந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ குழம்பு கொதித்து நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மல்லி இலைகள் வந்து பிச்சு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கடைஞ்சிக்கலாங்க.
பாருங்க, நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம களி வந்து அப்படியே எடுத்து ஒரு கரண்டியில் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சேர்த்திட்டிங்கன்னா உருட்டி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சூடாறுனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கையிலேயே உருட்டிக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.